நம்ம வந்து எமர்ஜென்சிக்காக எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம்.
நல்ல வசதி பண்ணி நிறையா பண்ணி கொடுத்துருக்காங்க. சேர் வசதி நிறையா பண்ணி கொடுத்துருக்காங்க.
நீங்கள் மதுரையில் ஆற்றுல அழகர் இறங்குறதுக்கு கூடின கூட்டத்தை விட 2 மடங்கு கூடும்.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப எக்ஸைட்டிங்காக வெயிட் பண்ணுறோம். அன்னைக்கு வந்து உள்ளே விடுறாங்களோ என்னமோ, ரொம்ப கூட்டமாக இருக்கும். அதனால் இன்னைக்காவது வந்து பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு வந்தோம்.
உண்மையிலே ரொம்ப மனதார நான் வாழ்த்துறேங்க. இந்த மாநாடு வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
மேளதாளம் முழங்க மதுரை மீனாட்சி ஆசி வழங்க பிரம்மாண்டமாக தயாராகிறது தவெக இரண்டாவது மாநில மாநாடு. அன்புடன் அழைக்கிறார் எம் கார்த்திக், மாவட்ட இளைஞரணி அமைப்பாளர், விருதுநகர் வடமேற்கு மாவட்டம்.
ஆச்சி கொழுக்கட்டை மாவு வந்தாச்சு.
ஆச்சி கொழுக்கட்டை மாவிற்கு கொழுக்கட்டை அச்சை கேட்டு வாங்குங்கள்.
Taste Daily. Taste the Daily.
ஒவ்வொரு துளி நீரிலும் அதிக வருவாய் என்ற நோக்கில் உலக வங்கி நிதி உதவியுடன் தமிழ்நாடு பாசன வேளாண்மை நவீனமயமாக்கல் திட்டத்தில் 15 லட்சத்திற்கும் மேற்பட்ட விவசாய குடும்பங்களின் வாழ்வாதாரம் உயர்ந்துள்ளது.
டாக்டர் அரவிந்த், நான் தஞ்சாவூர்லேருந்து வந்திருக்கேன். இப்போ டாக்டர் பிரபு சார் தலைமையில் எங்கிற மருத்துவ குழுவில் நான் ஒன் ஆஃப் the main மெம்பராக இருக்கேன்.
Okay sir.
அதை பற்றி நான் பிளானிங்காக வந்திருக்கேன்.
Okay sir. Sir, தளபதியோட இரண்டாவது தவெகவோட மாநில மாநாடு, முதல் மாநாடு வெற்றிகரமாக எப்படி நடந்துச்சுன்னு பார்த்தோம்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
உங்களோட உழைப்பு அதில் மிக பெரியது. ஏன்னா நாங்கள் எங்களால் கண்ணால் பார்க்க முடிஞ்சுச்சு.
ஆமாம்.
ஸோ இந்த தடவை எப்படி தயாராகிட்டு இருக்கீங்க?
இப்போ போன தடவை நம்மளோட பெஸ்ட் எஃபர்ட்டை கொடுத்துருந்தோம். 15 கேம்ப் போட்டிருந்தோம். ப்ளஸ் நிறைய மக்களோட கஷ்டங்களையும் இன்னல்களையும் போன தடவை நம்ம வந்து எங்களால் முடிஞ்ச அளவுக்கு நம்ம சரி பண்ணி பண்ணுவோம். பட் தண்ணி பற்றாக்குறை போன வாட்டி ஒரு பெரிய இஷ்யூவாக இருந்துச்சு. இந்த வாட்டி அது கண்டிப்பாக இருக்காது, 100% இருக்காது. தளபதி வந்து அவரோட நேரடி கண் பார்வையில் 700க்கும் மேற்பட்ட அவுட்லெட்ஸ் கொண்டு வந்திருக்காரு. ஸோ அதுலேயே நமக்கு ஒர்க் கம்மியாயிரும், மோஸ்ட்லி கம்மியாயிரும். அதை மீறி வர்றப்ப நம்ம வந்து எமர்ஜென்சிக்காக எல்லாமே அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஒரு எமர்ஜென்சியாக இன்டுபேஷன் பண்ணுறதோ இல்லை வந்து ஒரு சிபிஆர் பண்ணுறதோ, சிபிஆர் ட்ரைனிங்கும் நாளைக்கு நைட் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஆம்புலன்சஸும் பக்காவாக ரெடி பண்ணி வச்சுருக்கோம். ஆம்புலன்ஸில் வந்து வெறும் சும்மா கண் துடைப்புக்குன்னு இல்லாமல் எல்லாமே hitech ambulances with latest devices சப்போர்ட்டோட.
இந்த தண்ணி வந்து மிகப்பெரிய பிரச்சனையாக போன தடவை இருந்துச்சுன்னு சொல்லி இந்த தடவை ஒவ்வொரு இடத்திற்குமே 5 பைப்பு 6 பைப்பு வச்சு செட் பண்ணியிருக்கு.
ஆமாம் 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 ஆமாம்.
இதனோட நோக்கம் என்ன? இதுவரை இந்தியாவிலேயே முதல் தடவையாக இப்படி ஒன்று நடந்திருக்கு.
எங்கேயுமே இது பண்ணல. ஆமாம் ஆமாம்.
ஸோ மக்கள் மேலே உள்ள அக்கறையை எப்படி தவெக முன்னிறுத்து?
இல்லை, அதுதான் தளபதியை வந்து ஒவ்வொரு நொடியும் நம்ம மக்களை பற்றி அவர் யோசிச்சுக்கிட்டு இருக்காரு. மக்களோட நலனுக்காக தான் அவர் பாடுபட்டுட்டு இருக்காரு. இது வந்து ஒரு எக்ஸாம்பிள். நாளைக்கு நம்ம தளபதி சிஎம் ஆனார்னா எந்த அளவுக்கு இந்த அரசை கொண்டு போவார், எந்த அளவுக்கு கவர்மெண்ட் ரன் பண்ணுவார், ஒரு சின்ன எக்ஸாம்பிள் தான் அது. ஏன்னா இது வரைக்கும் இது யாருமே பண்ணாத ஒரு விஷயம், ரொம்ப புதுமையான விஷயம்.
ஃபாஸ்ட் 25 டேஸாக அதுக்காக உழைச்சிக்கிட்டு இருக்காங்க. அவ்வளோ ஈஸியில் வந்து ஃபுல்லாக லைன் எடுத்து எல்லாம் பண்ணி இந்த அளவுக்கு பண்ணுறது. கண்டிப்பாக தளபதி வந்து சிஎம் ஆயிடுவார்.
ஓகே ஓகே சார், எத்தனை கேம்புகள், எத்தனை, ஏன்னா எல்லா 25 லட்சம் 30 லட்சம் பேர் கூட போகிறான்னு ஒரு அறிக்கை வந்துக்கிட்டு இருக்கு.
இதோட பயங்கரமாக அவர் பண்ணுவார். ஜஸ்ட் எக்ஸாம்பிள் தான். ஆமாம் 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 ஆமாம்.
ஸோ அப்படி இருக்கும்போது எத்தனை கேம்புகள் வசதிகள் ஏற்படுத்தப்படும்?
25 கேம்ப் நம்ம பிளான் பண்ணியிருக்கோம்.
Okay okay
ambulances 15 ambulance plan பண்ணியிருக்கோம்.
okay okay
இப்போதைக்கு இன்னும் இன்க்ரீஸ் ஆகலாம். டாக்டர்ஸ் வந்து நம்ம டாக்டர்ஸ் அண்ட் பேராமெடிக்ஸ் ரெண்டு டீமாக பிரிச்சிருக்கோம்.
okay
doctors 200 பேர் இப்போ ரெடி பண்ணியிருக்கோம்.
okay okay okay
200க்கு மேலேயே வரும். நாங்கள் 500 people target பண்ணியிருக்கோம். 500 to 700 people last மினிட்ல ஆட் ஆயிடுவாங்க.
okay
இப்போதைக்கு 200 பேர் வந்து நம்ம கன்ஃபார்ம் பண்ணி அவங்களுக்கு எல்லாமே கோஆர்டினேட் பண்ணிட்டோம்.
okay okay
paramedics 500 பேர்கிட்ட ரெடி ஆயிடுறாங்க. so இவங்களை வச்சு நம்ம நாளைக்கு ஈவினிங் 4 o'clock ஒரு மீட்டப் மாதிரி பண்ணி பேசிக்கான விஷயங்கள்லாம் நம்ம ஒரு கிளாஸஸ் மாதிரி பண்ணி என்னென்ன பண்ணணும் என்னங்கிறத நம்ம ஒரு ஓரியன்டேஷன் மாதிரி பண்ணிவிட்டு நம்ம இறங்கிட வேண்டியதான்.
ஓகே சார், இந்த தடவை முதல் ட்ரோன் மூலியமாக 25 கிலோ மதிப்புள்ள மெடிசன்ஸ் வந்து அங்கே கொண்டு போகலாம் அப்படின்னு இருக்குது.
ஆமாம் ஆமாம். 25 கிலோ எடை வரைக்கும் உள்ள மெடிசன்ஸ். ஆமாம் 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 ஆமாம்.
அந்த திட்டம் எப்படி ஒரு ஐடியா கிரியேட் பண்ணப்பட்டது?
இதுவுமே போன வாட்டி நம்ம சந்தித்த ஒரு டிஃபிகல்ட்டியோட ஒரு ரிசல்ட் தான். ஏன்னா போன முடியாமல் போயிடுச்சு.
ஓகே, கூட்டத்தில் போக முடியாம.
இந்த சென்டரில் போட்டிருந்த கேம்புக்குள்ளே நம்மளால் போக முடியாமல் போச்சு போன வாட்டி.
ஓகே,
அங்கே இருந்த டாக்டர்ஸாலையும் வெளியே வர முடியல, பேஷண்ட்ஸாலையும் அந்த கேர் எடுத்துக்க முடியாமல் போயிடுச்சு.
உள்ள.
ஸோ இது உண்மையிலே ஒரு ரெவல்யூஷனரி ஐடியா தான் இது.
Okay okay
so நம்ம மெடிசன்ஸ் இருக்கிறப்ப டக்குனு அங்கே கொண்டு போய் கொடுத்துடலாம். எங்கே என்னங்கிறத நம்ம வாட்ச் பண்ணிக்கிட்டே இருக்கலாம். ஸோ இது நல்ல idea, extremely good idea அது.
okay okay sir, இப்போ பார்க்கும்போது வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்குது.
ஆமாம் ஆமாம்
21ஆம் தேதி காலையிலேருந்தே கூட்டம் வர தொடங்கிறோம்.
ஆமாம். விடிய காலையிலே வந்துடுவாங்க.
மறுபடியும் வந்துடும். ஏன்னா 4 மணிக்கு தான் ஃபங்க்ஷன் மாநாடு தொடங்குது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
ஸோ அன்னைக்குள்ளேயே இது எப்படி இருக்க போகுது? ஏன்னா தண்ணி பிரச்சனை இருக்காதுன்றியா, பட் இருந்தாலும் அந்த ஹைட்ரஜன் நம்ம
ஆமாம். அதுக்கு நம்ம ஓஆர்எஸ் பேக்கெட்ஸ் வந்து நம்ம ரெடி பண்ணியிருக்கோம்.
okay okay
நம்ம வந்து லட்சக்கணக்கான ஓஆர்எஸ் பேக்கெட்ஸ் ரெடி பண்ணியிருக்கோம்.
okay
1 இல்லை 2 இல்லை, எல்லா மருத்துவ அணிகள் சார்பாகவும் அவங்க அவங்களால முடிஞ்ச ஓஆர்எஸ் பேக்கெட்ஸ் நாங்களே ஒரு 10,000 பேக்கெட்ஸ் மேலே எடுத்திருக்கோம். ஸோ அதை நம்ம டைல்யூட் பண்ணி அங்கங்கே நம்ம கொடுத்துக்கிட்டு இருப்போம்.
okay ஓகே.
ஆமாம்
தளபதியோட அரசியல் தேர்தலுக்கான ஒரு முக்கியமான கட்டமாக இது இருக்க போகுது மாநாடு.
ஆமாம். கண்டிப்பாக கண்டிப்பாக.
என்ன எதிர்பார்க்குறீங்க விஜய் சாரோட ஸ்பீச்சில்?
நம்ம தான் முதன்மை சக்திங்கிறத மீண்டும் நிரூபிக்கிற ஒரு மாநாடாக இருக்கும்.
Okay, thank you thank you.
Thank you.
வேலைப்பாடு நல்லா அருமையாக இருக்குது. மக்கள் வந்தால் நல்லா உட்காந்து பார்க்குறதுக்கு நல்ல வசதி பண்ணி நிறையா பண்ணி கொடுத்துருக்காங்க. சேர் வசதி நிறையா பண்ணி கொடுத்துருக்காங்க. போக்குவரத்துக்கும் நல்லா அரேஞ்ச்மெண்ட் பண்ணியிருக்காங்க.
Okay
உண்மையிலே ரொம்ப மனதார நான் வாழ்த்துறேங்க.
okay
இந்த மாநாடு வெற்றி பெற என்னுடைய வாழ்த்துக்கள்.
okay. மதுரைக்காரங்க ரொம்ப பாசக்காரங்கன்னு சொல்லலாம். அது மாதிரி இன்று விஜய் அவர் வராரு, எவ்வளோ ஆதரவு கொடுக்க போறீங்க?
100க்கு 100 ஆதரவுங்க. Full and full 100க்கு 100 ஆதரவுங்க.
Okay okay
என்னை பொறுத்தவரை எனக்கு வயசு இவ்வளோ ஆயிடுச்சு. ஒரு நேர்மையான ஒரு நடிகர், ஒரு நேர்மையான அரசியலுக்கு வரணும்னு நினைக்கிறாரு. இந்த இளம் வயதில் அவர் இப்படி ஒரு அரசியலுக்கு வந்து மக்களுக்காக தொண்டு செய்யணும்னு நினைக்கிறத நான் மனதார உளமாற பாராட்டுறேங்க.
okay
எனக்கு ரொம்ப நடிகர்ன்ற முறையில் இல்லைனாலும் அரசியலில் வந்து மக்களுக்கு புது புது இதுகளை அறிவித்து மக்களுடைய நலனை காக்கணும்னு ஒரு எய்மில் வர்றாரு பார்த்தீங்களா.
okay
இத்தனை லட்சம் பேரில் இவருக்கு அந்த ஒருத்தருக்கு அந்த ஒரு மனசில் இடம் பிடிச்சதை மனதார வாழ்த்துறேங்க அவருக்கு.
okay. எங்களால் பார்க்க முடியுது, நிறைய குடும்ப குடும்பமாக குழந்தைகளை கூட்டிகிட்டு வந்து ஒரு சுற்றுலாத்தலம் மாதிரி வந்து சுற்றி பார்த்துக்கிட்டு இருக்கீங்க.
ஆமாம், இவ்வளோ எனக்கு வந்து இப்போ பாருங்கள், நான் வந்து ஒரு ரைஸ் மில்லில் வேலை பார்த்துக்கிட்டு இருக்கேன்.
எப்படி? ஓகே ஓகே
அந்த தொழிலை விட்டுட்டு வந்து இப்போ அவருடைய சீரும் சிறப்புமாக அந்த அவருடைய நடவடிக்கை நல்லா அமையணும்னு ஒரு இதுக்காக அதை வந்து பார்க்குறதுக்காக நான் அந்த வேலையை விட்டுட்டு இங்கே வந்து பார்க்க வந்திருக்கேன்.
ஓகே. ஓகே. உங்களோட வயசை பார்க்கும்போது நீங்கள் எம்ஜிஆர் கலைஞரோட அரசியலை பார்த்துருப்பிய, அடுத்து அம்மையார் ஜெயலலிதா அரசியல், கேப்டன் விஜயகாந்த் அரசியல்லாம் பார்த்துருப்பிய. எம்ஜிஆர் வழியில வந்து நாங்கள் ஜெயிப்போம் அப்படின்னு விஜய் வந்து சொல்றாரு. அறிஞர் அண்ணாவும் எம்ஜிஆர் வழியில ஜெயிப்போம்னு சொல்றாரு. எப்படி ஜெயிக்க முடியுமா விஜயால?
கட்டாயம் ஜெயிக்க முடியுங்க.
ஓகே.
நல்ல 100க்கு 100 ஜெயிப்பாருங்க.
ஓகே.
அது அதாவதுங்க, மற்றவரே வந்து மற்றவங்களாம் அரசியலில் வந்து சம்பாதிக்கணும் வைக்கணுன்றது இல்லாமல் இருந்தாலும் மக்களுக்காகன்ற ஒரு வார்த்தை சொல்கிறாரு பாருங்களேன், அது வந்து மிகப்பெரிய ஒரு யார் இப்போ எல்லாரும் அரசியலில் வந்து அவங்கவுங்க இதைத்தான் நினைக்கிறாங்க.
ம்.
ஒரு மக்கள் நலனுக்காகன்னு வர்றதை நான் ரொம்ப மனசார பாராட்டுறேங்க.
ம். ஓகே.
அவருடைய அரசியல் வாழ்க்கை பல்லாண்டு பல நூறாண்டு வாழணும்னு நல்லா வாழ்த்துறேங்க, மனசார வாழ்த்துறேங்க.
ஓகே. விஜயோட அரசியல் கட்சியில எல்லாமே சின்ன பசங்க, இளைஞர்கள் தான் இருக்கும்போது இப்படி வயசு பெரியவர்கள், அப்பா அம்மார்கள், அம்மாமார்கள் எல்லாரும் அவருக்கு சப்போர்ட் பண்றது எப்படி இருக்கு? எம்ஜிஆருக்கு அப்புறம் நான் எங்களால பார்க்க முடியுது அது.
இவர் தாங்க அடுத்த கட்டத்துக்கு இவர் தாங்க வருவார்.
ஓகே.
அது என்னன்னு கேட்டீங்கன்னா, எல்லா மக்களுக்காகன்னு ஒரு வார்த்தை சொல்கிறாரு பார்த்தீங்களா, அதனால இவரை வந்து 100க்கு 100 இவருக்கு அரசியலில் நல்லா பலம் இது சேரணும்னு நான் மனசார வாழ்த்திக்கிறேங்க.
ம். ஓகே. 25 லட்சம் பேர், 30 லட்சம் பேர் கூடுவான்னு சொல்லியிருக்காங்க.
கண்டிப்பாக ரொம்ப பெருமை போட்டுற மாதிரி இருக்குது.
எப்படி ரெடி ஆகிட்டு இருக்கு? ஓகே.
உள்ள வெளியே இருந்து வரும்போதே ஃப்ளாக்லாம் அங்கே வரையும் ஒரு 2 கிலோமீட்டர் 3 கிலோமீட்டர் வரைக்கும் ஃப்ளாக்லாம் இருக்குது.
ஓகே.
ஸோ பார்க்குறதுக்கே ரொம்ப ஹாப்பியாக இருக்குது.
ஓகே. மதுரை வந்து எப்பயுமே அழகர் திருவிழா ஏப்ரல் மாதம் வந்து ஒரு திருவிழா மாதிரி கொண்டாட போகிறோம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
இன்னைக்கு வரும்போது மனிதர் அழகர் மனிதர் அழகர்னு கட் அவுட்டு போஸ்டர்லாம் பார்க்க போகுது.
நீங்கள் மதுரையில் ஆற்றுல அழகர் அரங்கத்துக்கு கூடின கூட்டத்தை விட 2 மடங்கு கூடும், கண்டிப்பாக கூடும்.
ஓகே. ஓகே. விஜயோட அரசியல் வந்து எப்படி போயிட்டு இருக்கு? 2 வருஷம் ஆச்சு. இப்போ இரண்டாவது மாநாடு, தேர்தலுக்கு முன்னாடி ஒரு பெரிய மாநாடு போடுறாரு, எப்படி இருக்கு?
விஜயோட அரசியல் வந்து ஒரு தனித்துவமான அரசியல்.
ஓகே.
கொள்கைகளிலிருந்து எல்லாருமே தனித்துவமானது தான். மற்ற கட்சியோட ஒப்பிட முடியாது நம்மளை.
ஓகே.
நம்ம தனி.
இன்னைக்கு வந்து தண்ணீர் வசதிக்காக எல்லா இடத்துலையும் பைப் போட்டு இதுவரை எந்த ஒரு கட்சியும் பண்ணாத பண்ணியிருக்காங்க.
கண்டிப்பாக பண்ணதில்லை.
இது
நல்ல விஷயந்தான். விக்கிரவாண்டியில் நடந்த தப்பு இங்கே நடக்கக்கூடாது. அங்கே வந்து தண்ணி தட்டுப்பாடு ஏற்பட்டுச்சு. ஸோ அதை தீர்த்துக்கணுன்றதுக்காக இங்கே முன்கூட்டியே யோசனையில் நல்லா பண்ணியிருக்காங்க.
விஜய்க்கு எவ்வளோ ஆறுதல் கொடுக்கும், சப்போர்ட் பண்ண போறீங்க மதுரை?
கண்டிப்பாக
ஓகே.
ரேட்டிங்னு கொடுத்தா 10 out of 10 தான்.
ஓகே.
கண்டிப்பாக.
தம்பி யாரை பார்க்க வந்திருக்க?
விஜய பார்க்க.
விஜயை பார்க்கவா? விஜய் எவ்வளோ பிடிக்கும் உங்களுக்கு?
100.
100 பிடிக்குமா? Thank you, thank you.
Thank you.
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ரொம்ப எக்ஸைட்டிங்காக வெயிட் பண்ணுறோம்.
Okay.
அன்னைக்கு வந்து உள்ளே விடுறாங்களோ என்னமோ, ரொம்ப கூட்டமாக இருக்கும்.
Okay.
அதனால் இன்னைக்காவது வந்து பார்த்துட்டு போயிடுவோம் அப்படின்னு வந்தோம்.
Okay.
அதை விட இதை எக்ஸைட்டிங்கை விட இன்னொரு வருத்தம் இருக்குது. அவரோட ரொம்ப பெரிய ஃபேனு, சின்ன வயசுலேருந்து ஃபேமிலியோ ஃபேனு.
Okay. Okay.
அவர் தலைவராக வர்றாரு, அது அதுக்கடுத்து.
Okay.
ஆனால் ஒரு ஃபேனை வந்து ஏமாற்றிட்டு போகிறாரு, அது வருத்தம் இருக்குது.
Okay. Okay.
இனிமே வந்து அவர் அது நடிக்க மாட்டார்ன்றது அது ரொம்ப வருத்தம்.
ஓகே.
ஆமாம்
நம் மதுரை மக்கள் வந்து கள்ள அழகரை வந்து எப்படி கொண்டாடுவான்னு தெரியும்.
ஆமாம்
நாங்கள் ரோட்டில் வரும்போது பார்க்குறோம், மனித அழகர் அப்படின்னு போட்டு நிறையா இது பார்க்குறோம்.
ஆமாம் ஆமாங்க சார்.
அதை கேட்கும்போது எப்படி இருக்கு உங்களுக்கு?
ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஓகே.
ரொம்ப ரொம்ப எதிர்பார்த்து வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
ஓகே.
ஆனால் அவர் படத்தில் நடிக்காத இதை விட வருத்தம்.
ஓகே.
இது சந்தோஷம்தான், இதே அளவு வருத்தம் இருக்குது.
ஓகே. மதுரையில் மாநாடு, ஒரு தமிழகத்துல அரசியல்ல மையப்பகுதி மதுரைன்னு சொல்லலாம்.
ஆ
மதுரையில மாநாடு போறாரு, அதை எப்படி பார்க்கலாம்?
சந்தோஷம் தான். இதுக்கு முதல் விஜயகாந்த் மாநாடு நடந்துச்சு, அதுக்கு வந்திருந்தோம். இதை விட நல்லா இருந்துச்சு. அதை விட இன்னைக்கு நல்லா இருக்கும்.
ஓகே.
ஆமாம்.
எவ்வளவு கூட்டத்தை எதிர்பார்க்கலாம்? நீங்க எவ்வளவு பேர் எதிர்பார்க்கறீங்க?
10 லட்சம் பேர் எதிர்பார்க்கலாம்.
20, 25 லட்சம், 30 லட்சம் வருவாங்க.
விஜய் அரசியலுக்கு வந்தா என்ன பண்ணணும்னு நினைக்கிறீங்க?
மக்களுக்கு நல்லது பண்ணது.
எல்லாம் நல்லது பண்ணுவாருன்னு நம்புகிறோம். நம்ம பண்ணுவார்.
ஓகே. மதுரை மக்கள் விஜய் எவ்வளவு கொண்டாடுவீங்க? வரப்போறாரு, போன தடவை வந்து பார்த்தோம்.
அழகர் அளவு கொண்டாடுவோம். அழகர் அளவு கொண்டாடுவோம்.
கொண்டாடுவோம்.
ஓகே.
அவர் என்ன முடிவு, எது இது சம்மந்தமாக ஏதாவது முடிவு பண்ணி அவர் புதுசாக சொல்லுவார்னு எதிர்பார்க்குறோம்.
ஓகே. யார் கூட கூட்டணி போனா நல்லதுன்னு நினைக்கலாம், இல்ல தனித்து விஜய் நிக்கணும்?
தனித்து
தனித்து நிற்கணும்னு தான் எதிர்பார்க்குறோம்.
ஓகே. மதுரை மக்கள் எவ்வளவு சப்போர்ட் கொடுக்க போறீங்க?
100%.
100% support
Okay, thank you, thank you.